அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா.
உங்களை பத்தி ஒரு சின்ன அறிமுகப்படுத்திக்கிங்க. நீங்க எங்க இருந்து வர்றீங்க, உங்க பேரு?
நான் விழுப்புரம் டு பாண்டி போகிற லைனில் இருக்கும் ஊர்.
ஆ
ஒரு அண்ணன் யூடியூப்பில் பார்த்து அண்ணன் அறிமுகம்.
சரிங்க.
அப்புறம் இடையில பேசணும், ஆனால் கண்ணுட்டி வேணும் வாங்கி கொடுங்கண்ணான்னு சொல்லிட்டு, சரி நீங்கள் வாங்க உங்களுக்கு தரமான கண்ணை வாங்கிக்கலான்னாரு.
ம். ஆ.
அப்புறம் நாங்களும் அண்ணன் சொன்னார் சரின்னு சொல்லிட்டு வந்தோம். வந்து இப்போ மொத்தம் ஒரு 10 கண்ணா எடுக்கலான்னு ஐடியா.
சரி சரி சரி.
இப்போதைக்கு அண்ணன் ஒரு 5 கண்ணு எடுத்து கொடுத்துட்டாரு. திருப்பி அவர் ஃப்ரெண்டு கடுத்தாரில் ஒரு 5 கண்ணு இருக்குதுன்னு சொல்லிட்டாரு.
ஆ.
இப்போ அதையும் போயிட்டு நம்ம எடுத்து வாங்கிக்கலாம்.
சரி சரி.
விலையும் கம்மியான ரேட்டுக்கு வாங்கி கொடுத்துட்டாரு. பரவாயில்ல, நாங்கள் வந்ததை விட நல்லாவே இருக்குது, எங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்குது கண்ணும் விலையும்.
எல்லாம் ஒரு கன்று 16, ஒரு ஜோடி 25, ஜோடி 25, 12.5 மீட்டர்.
12.5 மினி எத்தனை ரூபாயிலிருந்து பிடிச்சி கொடுத்துருக்கீங்க?
ம்
12,500 ரூபாய், 16,000 ரூபாய் முடியும்.
12,500லேருந்து 16க்குள்ள 4 கன்று மட்டும் இப்போதைக்கு.
ம்
எல்லாமே ஜாஸ்தி. நம்ம புது வச்சுக்கலாம்.
சரிங்க.
கன்று வச்சுக்கலாம். ஆனால் அந்த கன்று வந்து போடுறேன். அதனால ரெண்டு படுத்துருக்கு.
இது எத்தனை மாதம் கன்று இருக்குங்க?
இது ஒரு 5 மாதம் முன்ன பின்ன தான் இருக்கு.
5 மாதத்துக்குள்ளதான் இருக்கும். சரி சரிங்க. சரி ஓகே. நான் இப்போ வந்து இவர்கிட்ட மாடு வாங்கியிருக்கீங்க மணியண்ண கிட்ட.
ஆமாண்ணா.
இதுக்கு முன்னாடி வாங்கியிருக்கீங்களா? இதான் ஃபர்ஸ்ட் டைமா?
இல்லைண்ணா, ஃபஸ்ட் டைம் நான் நிறைய தடவை ஒரு வீடியோ பார்த்துக்கிறேன், எப்பயாவது ஒரு நாள் வாங்கணும்னு ஒரு ஆசை.
ஃபர்ஸ்ட் டைமு. ஆ.
அதனால அண்ணாட்ட வந்து ஃபஸ்ட் டைம் வாங்கி போறேன்.
இப்போ ஃபோன் பண்ணி பேசும்போதெல்லாம் ரெஸ்பான்ஸ் எல்லாம் எப்படி கொடுக்குறாருங்க?
ஆ பக்காண்ணா அதெல்லாம்.
ரெஸ்பான்ஸ் எல்லாம் பக்கா.
இது வந்து வெட்டினரி ஹாஸ்பிட்டலில் இருக்கிறார்.
ஆ.
வெட்டினரி தானே இருக்கிறோம் நாங்களும் அந்த லைனில்.
எல்லாம் மாட்டை பற்றி எல்லா விஷயம் தெரியும். மருந்து மாட்டுக்கு என்ன கொடுத்தா மாடு ரெடி ஆகும், அது எல்லா விஷயம் தெரியும். நமக்கெல்லாம் கூட மாட்டுக்கு மாடு வாங்கி தருவான். மாட்டுக்கு என்ன தீனி போடணும், ஏது இல்லை எந்த தீவனம் இது மருந்து கொடுத்தா மாடு தெளிவுங்கிறது நமக்கு தெரியாது. எல்லாமே தெரியறதுனால தான் வாங்கிக்கிறோம்.
நாங்களும் VLW முடிச்சுக்கிறேன்னா இப்போ விழுப்புரம் பால் பண்ணையில் இருந்தோம் ஒரு 45 நாள் ட்ரைனிங் அங்கே. அதை முடிச்சுட்டு சின்ன சேலம் அங்கே போயிட்டு ஒரு 45 நாள் ட்ரைனிங். அப்புறம் டாக்டர் கூட ஒரு 4-5 வருஷம் இருந்தோம். மாட்டுக்கு ஏஐ பண்ணுறது எல்லாமே நாங்களே பண்ணிடுவோம். மாடு செனை பார்க்குறது, ஏஐ பண்ணுறது எல்லாமே A to Z எல்லாமே முதல் உதவி மாட்டுக்கான வேலையை பூரா நாங்கள் செஞ்சிருவோம்.
எல்லாம் A to Z எல்லாமே தெரியும். அப்போ பிரச்சனை இல்லை. சரி, இப்போ வந்து நீங்கள் எதிர்பார்க்குற ரேட்லேயே வந்து எல்லா கன்றும் வாங்கி கொடுத்துருக்காருங்களா?
ஓகேண்ணா, சூப்பரான ரேட்டுக்கு வந்து இது 16 ரூபா தான், 2.25 16 தான் வாங்கி கொடுத்தாரு.
ஆ.
நாங்கள் 20 ரூபாய்க்கு எதிர்பார்த்து வந்தோம், அண்ணா அதை விட கம்மியாகவே வாங்கி கொடுத்தாரு.
உங்கள் எதிர்பார்த்த பட்ஜெட்டை விட கம்மி ரேட்டில் முடிச்சு கொடுத்துருக்காரு.
கம்மி ரேட்டுக்கே நாங்கள்
எல்லாமே 12.5 தான் வந்து.
12 ரூபா ரேஞ்சு தான். சரி சரி.
12 16 நான் எதிர்பார்த்த ரேட்டோட கொஞ்சம் கம்மியாகவே வாங்கி கொடுத்துறாரு.
12, 16. சரி ஓகே. கொண்டு போய் பக்குவமாக வச்சு பராமரிங்க.
ம்
மாடுகள் என்ன சார்ஜன் பண்ணிடலாங்களா?
ஓகே, பக்காவாக பண்ணலான்னா தரமான கண்ணை வாங்கி கொடுப்பாரு. நல்லா சூப்பரான டைப்பு முதல்ட்டு.
ஆ.
இப்போ நல்ல நான் வந்தவங்களுக்கு அந்த ரெஸ்பான்ஸ் என்னவோ நம்ம எதிர்பார்த்தோட நல்லா சிறப்பாக வாங்கி தராரு.
சிறப்பு.
நல்லாவே இருக்குண்ணா.
சரி சரி.
அண்ணனுடைய டைம் ஃபர்ஸ்ட் டைம் வாங்கின்னு போகிறேன். இன்னும் சொல்லிட்டு அண்ணன்கிட்ட, ஏன்னா மறுபடியும் நான் ரெடி பண்ணி இது பண்ணுறேன்னான்ட்டு அவர் அண்ணனும் ஓகேப்பா நீ இன்னும் நல்லா வளர்ச்சிக்கோ, இன்னும் நல்லா பண்ணிக்கலாம்னு.
ஆ.
ஒண்ணுதான் இப்படி
ஆ
அது எங்க ஏரியாவுக்கு
வளர்த்திட்டாருன்னா அடுத்த அடியில அப்படித்தான் வாங்கி
எல்லா
அப்படிதான்.
சொல்லிட்டாரு. வந்து நானு இதுல 10 கன்று வாங்குறதுக்கு 2 கண்ணா 3 கண்ணா அப்படி வாங்கி வளர்த்தாங்க.
சொல்லியே தான் கொண்டாரு.
பண்ணை
இப்பவே அதை தான் சொன்னார் அண்ணன். நான் தான் கொஞ்சம் தயக்கத்துல இல்லைன்னா எங்க ஏரியா இருக்குது, ஃபர்ஸ்ட் டைம் கொஞ்சம் படிக்கணும் வாங்கி போய் பார்க்குறேன், நெக்ஸ்ட் டைம் அதே மாதிரி வாங்கிக்கலாம்ன்ற மாதிரி.
ம்
இருந்தாலும் அந்த கண்ணை பார்க்கும்போது ஆசை தான் எனக்கும். இருந்தாலும் கொஞ்சம் எப்படி பார்த்துக்கலான்ற மாதிரி கொஞ்சம் தைரியம் வந்துட்டு அப்புறம் பார்த்துக்கலாம்.
சரி சரி சரி, ஓகேங்க, ரொம்ப நன்றி.
ஓகே ஓகேண்ணா,
இந்த மாடல் கொண்டாடி சிறப்பாக வளர்த்தி பெரிய பண்ணை வைக்க எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துகிறோம். ரொம்ப நன்றிங்க.
ஓகேண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.